வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் Lebanon இலும் Siriya விலும் பேஜர்களும் வாக்கி டாக்கிகளும் வெடித்து சிதறியதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். பேஜர்கள் வெடித்து சிதறியதில் பனிரெண்டு பேர் இறந்திருக்கிறார்கள், நான்காயிரம் பேர் காயப்பட்டிருக்கிறார்கள், நானூறு பேர் மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறார்கள். ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் Lebanon இன் Hisbullah கிளர்ச்சியாளர்களும் தொலைத்தொடர்பு சாதனங்களை மிகவும் ஜாக்கிரதையாக பயன்படுத்தி வந்தார்கள். ஒரு செல்போன் மாதிரியான தொலைத்தொடர்பு சாதனங்களை பயன்படுத்தினா ஈஸியா ட்ராக் பண்ணிடலாம், அவங்கள தாக்கலாம் அப்படிங்கிற ஒரு பயத்துல அவங்க பேஜர்களை பயன்படுத்தி வந்தார்கள், வாக்கி டாக்கிகளை பயன்படுத்தி வந்தார்கள். நேற்று பதினெட்டாம் தேதி ஒரே நேரத்துல Lebanon இலும் Siriya விலையும் இருந்த பேஜர்கள் வெடித்து சிதறி இருக்கின்றன. அதில் பன்னிரண்டு பேர் இறந்திருக்கிறார்கள், நான்காயிரம் பேர் காயப்பட்டிருக்கிறார்கள், நானூறு பேர் மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறார்கள். இங்க இன்னொரு கேள்வி இருக்கு, எப்படி வெடிச்சது? ஒரு சில தொழில்நுட்ப அறிஞர்கள் சொல்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, பெரும்பாலான பேஜர்கள் தைவானிலிருந்து தான் அங்கு இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றன. அங்கிருந்து வரும்பொழுதே ஒண்ணு பாத்தீங்கன்னா ஒரு பேட்டரி வந்து பவருக்கும் இன்னொரு பேட்டரிக்கு பதிலாக அங்க ஒரு சிறிய அளவிலான வெடிபொருளும் நிரப்பி கொண்டு வந்து வெடிக்க வைத்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி சாத்தியம்னு நமக்கு தெரியல. அதே மாதிரி Lebanon இன் தலைநகர் பெய்ரூட்ல நடந்த ஒரு அடக்க நிகழ்ச்சியில ஒரு மூன்று Hisbullah அமைப்பினரும் ஒரு குழந்தையும் இறந்திருக்கிறார்கள். அவருடைய அடக்க நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அங்கு இருந்த வாக்கி டாக்கிகள் வெடித்திருக்கின்றன. இவ்வாறு வாக்கி டாக்கிகள் வெடித்ததில் ஒரு ஒன்பது பேர் இறந்திருக்கிறார்கள், முன்னூறு பேர் காயப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. வீடுகள் இருந்த சோலார் பேனல்லாம் வெடிச்சிருக்கு. இது எல்லாத்திலுமே வெடிமருந்துகளை அங்கிருந்து நிரப்பி அனுப்பியிருக்க முடியும். தொழில்நுட்பங்கள் வளர வளர ஆபத்துக்களும் வளர்ந்து கொண்டிருக்கின்றன நாம் மறந்துடக்கூடாது. இயக்குனர் சங்கர் அவர்களுடைய எந்திரன் டூ பாயிண்ட் ஓ நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். செல்போன்லாம் பறந்து போது வெடிக்கிற மாதிரியான நிகழ்வுகளை காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி சார்ஜ் போடும்போதோ இல்லை கையில பயன்படுத்தும் போது அதிகப்படியா சூடாகியும் பேட்டரி வெடிக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். பேட்டரிங்கிறதே எக்ஸ்ப்ளோசிவ் தான், வெடிக்கிற ஒன்று தான். ஏதாவது ஒரு தேர்ட் பார்ட்டி ஆப் உங்களுடைய செல்போன்ல தரவிறக்கிறது மூலமாக, உங்களுக்கே தெரியாம தரவிறக்கிறது மூலமாக உங்களுடைய போனை அதிகப்படியா சூடேற்றி வெடிக்க வைக்கவும் முடியும். இது இன்னொரு விதமான போரினை உலகிற்கு எடுத்து காட்டியிருக்கிறது. ஐநா சபை முதற்கொண்டு உலகில் இருக்கின்ற பல்வேறு நாடுகள் Israel இன் இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். நம்ம கையில இருக்க செல்போன் எப்ப வெடிக்கும், நம்ம கையில இருக்க pager எப்ப வெடிக்கும், நம்ம கையில இருக்கிற Walkitalkie எப்ப வெடிக்கும் அப்படின்னு தெரியாமலே நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏற்கனவே நம்ம India விலே நிறைய பார்த்துட்டோம். செல்போன் பேசிட்டே இருக்கும்போது சூடாகி காதலை வெடிச்சு இறந்து போனவர்கள் இருக்கிறார்கள், கைகளை இழந்தவர்கள் இருக்கிறார்கள், சார்ஜ் போட்டுட்டே பேசினவங்க வெடிச்சு காது துண்டானவர்கள் இருக்கிறார்கள்.
நிறைய விடயங்கள் நாம் பார்த்திருக்கோம். India விலேயே செல்போன் வெடிச்சதால நிகழ்ந்த மரணங்கள் கூட நம்ம பார்த்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது பெரும்பாலான செல்போன்கள் சைனாவில தான் நம்ம இறக்குமதி பண்றோம். அவர்கள் நினைத்தால் என்ன வேணாலும் செய்யலாமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. செல்போனை மாதிரி தான் pager, Walkitalkie எல்லாமே ஒரு அலைவரிசையில் இயங்கக்கூடியவை. அந்த அலைவரிசைகளை பிடிச்சிட்டாலே அந்த போனை வெடிக்க வைக்க முடியும், அந்த பேஜரை வெடிக்க வைக்க முடியும், Walkitalkie வெடிக்க வைக்க முடியும். அப்படின்னா நம்ம கையில இருக்க செல்போனை வெடிக்க வைக்க எவ்வளவு நேரமாகும்? உலகம் முழுக்க பல்லாயிரக்கணக்கான கோடி செல்போன்கள் புழக்கத்தில் இருக்கின்றன. ஒரு அரசாங்கம் நினைச்சா எப்படி வேணாலும் மக்களை தாக்கலாம், தொழில்நுட்பத்தை வைத்துக் கொண்டு எப்படி வேணாலும் மக்களை தாக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. நாளைய போர் வேறு விதமான தொழில்நுட்ப போராக இருக்குமோ? நம்ம இது வரைக்கும் நிறைய போர்களை பார்த்துட்டோம். மரபொழி போர்களை பார்த்திருக்கிறோம், பயோவார்களை பார்த்திருக்கிறோம். அதாவது வைரஸ் எல்லாம் பரப்பி, இந்த கொரோனா வைரஸ் மாதிரி அதையெல்லாம் பரப்பி கொத்து கொத்தாக மக்களை கொள்வது, பிளேக், அந்த மாதிரிலாம் பயோவார்கள்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இப்பொழுது தொழில்நுட்ப ரீதியிலான போர்கள் துவங்குகிறதோ என்கின்ற ஒரு கேள்வியை எழுப்பி இருக்கிறார்கள். Israel நடத்தியிருக்கின்ற இந்த தாக்குதல் உலக நாடுகளை அதிரச் செய்தது மட்டுமல்லாமல் யோசிக்கவும் செய்திருக்கிறது. நமது கையில் இருக்கின்ற செல்பேசி எப்பொழுது வெடிக்குமோ, எப்படி வெடிக்குமோ, யாரால் வெடிக்க வைக்கப்படுமோ என்கின்ற ஒரு நிலை வந்தால் நாம் என்ன செய்வோம்? இதற்கு ஒரு வழி இருக்கிறது. தேவையற்ற பாதுகாப்பற்ற செயலிகளை உங்களுடைய செல்பேசியில் தரவிறக்கம் செய்யாதீர்கள், டவுன்லோட் பண்ணாதீங்க. டவுன்லோட் பண்ணும்போது உங்க செல்போன்லேயே மெசேஜ் வரும், இந்த செயலி உங்களுடைய செல்போனை பாதிக்கக்கூடும், ஹார்ம்ஃபுல் அப்படின்னு காமிக்கும். அதையும் மீறி நம்ம உள்ள இறக்கும்போது அந்த செல்பேசி அந்த அந்த செயலியால் என்ன விதமான பிரச்சனைகள் நிகழுங்கிறது நமக்கு தெரியாது. அதே நேரத்துல நம்ம வேறு விதமான வார்களையும் பார்த்துட்டு இருப்போம். ஏதோ ஒரு ஆப்பை நம்ம தரவிறக்கம் பண்ணும் பொழுது அதுவே எல்லாத்தையும் அளவு கொடுக்கும். கான்டாக்ட்ஸ் வேணுமா, கேமரா வேணுமா, கேலரி வேணும், எல்லாத்தையும் கேட்கும். நம்மளும் அந்த செயலியை பயன்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தை எல்லாத்துக்கும் அளவு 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 கொடுத்துருவோம், எல்லாத்துக்கும் சம்மதப்படுத்திடுவோம். நம்மளுடைய எல்லா தரவுகளும் யாரோ ஒரு மனிதரிடம் கொண்டு போய் சேர்ந்து விடும். நம்முடைய செல்பேசியை வைத்தும் இவ்வாறான தாக்குதல்கள் நடத்த முடியுமா என்று ஒரு கேள்வி வருகிறது இல்லையா? தொழில்நுட்ப வல்லுநர்கள் கூறுவது போல குறிப்பிட்ட அளவு வெடிமருந்து வைத்து அனுப்பினார்கள் என்று கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. வீட்டில் இருக்க சோலார் பேனல் எப்படி வெடிக்குது? அவன் கையில் இருக்க Walkitalkie எப்படி வெடிக்குது? அவர்கள் நீண்ட காலமா பயன்படுத்தும் வாக்கி டாக்கியும் பேஜரும் எப்படி வெடித்தது? இந்த தாக்குதலில் மறைந்திருக்கின்ற தொழில்நுட்ப விடயங்கள் என்னவென்று உலகம் கண்டுபிடிக்க வேண்டும். அதை கண்டுபிடித்து அவ்வாறான தாக்குதல்களில் நிகழாமல் இருக்க ஒரு மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது நம்முடைய அவாவாக இருக்கிறது. தொழில்நுட்பங்கள் வளர வளர நாம் மிகவும் ஆபத்தான ஒரு கட்டத்திற்கு சென்று கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. நாளை தொழில்நுட்பங்கள் நம்மையால நாம் தொழில்நுட்பங்களுக்கு அடிமையாக போகிறோமோ என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஏற்கனவே பல தொழிற்சாலைகளில் எந்திரங்கள் தான் வேலை செய்கின்றன, பெருமளவில் ஆட்குறைப்பு செய்து விட்டார்கள். இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறதுன்னு சொன்னா மிகையல்ல.
எதிர்காலத்தில் தொழில்நுட்பத்திற்கும் மனிதனுக்குமான போர் மிகப்பெரிய அளவில் நடக்கும் என்றால் அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. மிகப்பெரிய ஆபத்தை நாம் நோக்கி கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் Israel நடத்தியிருக்கிற இந்த தாக்குதல் எவ்வாறு நடத்தப்பட்டது என்பது குறித்ததான ஒரு மிகப்பெரிய ஆய்வறிக்கை தேவைப்படுகிறது. இதனை உலக நாடுகளும் ஐநாவும் செய்ய வேண்டும் என்பது நம்முடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அதே நேரத்தில் India விலும் பயங்கரவாதிகளால் இப்படிப்பட்ட தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்பு இருப்பதை மறுப்பதற்கில்லை. நம்முடைய இந்திய அரசாங்கமும் எவ்வாறு இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது என்பதை குறித்து ஒரு மிகப்பெரிய ஆய்வை நடத்த வேண்டும் என்பது நம்முடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இதனால் நம்முடைய வீண் அச்சங்கள் தவிர்க்கப்படும். இன்றைக்கு Israel இல் இருக்க அந்த தொழில்நுட்பம் வேறு ஏதாவது ஒரு கிளர்ச்சியாளர்கிட்ட மாறிச்சுன்னா என்ன நடக்குங்கிறத நினைச்சு பார்க்கவே முடியல. ஒரு அரசாங்கம் நினைத்தால் இந்த மாதிரியான தாக்குதல்களை நடத்த முடியும் அப்படின்னும் பொழுது வேண்டப்படாத நாட்டின் மீது எந்த அரசாங்கமும் தாக்குதல் நிகழ்த்த முடியும். Israel ஐ விட தொழில்நுட்பத்தில் சீனா இன்றைக்கு முன்னணியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம சுற்றி இருக்கிறது எல்லாமே நமக்கு ஏறக்குறைய வேண்டப்படாத நாடுகள் தான். என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். நாம் இந்திய அரசாங்கத்திடம் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான், Israel எவ்வாறு இந்த தாக்குதலை நிகழ்த்தினார்கள் என்று நாமும் தனியாக ஒரு ஆய்வினை செய்ய வேண்டியிருக்கிறது. அந்த ஆய்வின் முடிவில் இந்த தாக்குதல் எவ்வாறு நிகழ்த்தப்பட்டது, அதை தவிர்ப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை இந்திய அரசாங்கம் வெளியிட வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். மீண்டும் ஒரு முறை கூறுகின்றோம், தேவையற்ற செயலிகளை உங்களுடைய செல்பேசியில் தரவிறக்கம் செய்யாதீர்கள். அன்வான்ட் ஆப்பை எப்பவுமே உங்களுடைய செல்போன்ல டவுன்லோட் பண்ணாதீங்க. நீங்க பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்களே ஒரு ஆப்பை வச்சுக்கிறீங்கன்னு அர்த்தம். பாதுகாப்பாக இருப்போம். தொழில்நுட்ப சாதனங்களை மிகவும் பாதுகாப்பாக பயன்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.